அந்த நீல வானத்தை பாருங்க. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரியா தெரிந்தாலும் ஒவ்வொருவருக்கும் அது சொல்வது வேறுபட்ட கதைகள். ஒரு சிறுவன் விமானம் பறப்பதை பார்த்து அதில் பறக்க வேண்டும் என்று கனவு கண்டான். அந்த விமானம் அவனுக்கு சுதந்திரத்தின் சின்னமா இருந்தது. அவன் ஏழை குடும்பத்தில் பிறந்தான். ஆனா கனவுகள் வானத்தை விட பெரியவை. அவனது வாழ்க்கை சிக்கலானது. ஆனா அவன் மனதில் ஒரு நம்பிக்கை இருந்தது. பார்வையாளரா இல்லாமல் விமானத்தை ஓட்டும் நாயகனா மாற வேண்டும் என்ற ஆசை. அந்த ஆசை அவனை தினமும் தூண்டியது. மற்றவர்கள் விளையாடும் போது அவன் வானத்தை நோக்கி கனவு கண்டான். அவனது மனத்தில் மட்டும் அந்த வானம் ஒரு வாய்ப்பா தெரிஞ்சது. அவனது அப்பா, நீ எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று ஊக்கமளித்தார். அந்த வார்த்தைகள் அவனுக்கு துணை. வசதிகள் இல்லை, ஆனா மனத்தில் நெருப்பு. அந்த நெருப்பு தான் அவனை முன்னேற்றியது. விமானத்தின் சத்தம் அவனுக்கு இனிமையான இசை. அந்த ஒலி அவனது கனவுகளை மீண்டும் மீண்டும் நினைவூட்டியது. ஒவ்வொரு விமானமும் அவனது இதயத்தில் ஆசையை வேரூன்றியது. அந்த ஆசை அவனை விடாமல் பிடித்துக்கது. விமான பயணம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ன லட்சியம். அந்த லட்சியம் அவனது கனவுக்கு ஒரு புதிய அர்த்தம் கொடுத்தது. அந்த லட்சியம் அவனை உறங்கவே விடவில்லை. வறுமை அவனை தடுக்கவில்லை. இரவிலே எல்லோரும் தூங்கும் போது அவன் கனவுகளோடு வழிச்சிருந்தா. அவன் கனவை நிஜமாக்க யோசிக்க தொடங்கினான். ஒவ்வொரு வரைபடமும் அவனது எதிர்காலத்தின் ஒரு படி. தடைகள் இருந்தாலும் மன உறுதி இமயமலை. அந்த உறுதி தான் அவனை வழி நடத்தியது. அந்த சிறுவனின் கண்கள் ஒரு நாள் உலகமே பார்க்கும் சாதனையை நோக்கி இருந்தன. அவன் கனவுகள் எல்லோருக்கும் ஊக்கமாக இருந்த. அவனது பயணம் கிராமம் முதல் வானம் வரை. அந்த பயணம் இன்னும் தொடங்குது. அந்த பயணத்தின் முதல் அடி அந்த வானம் பார்த்த கண்கள் தான். அந்த கண்கள் இன்னும் கனவுகளோடு பிரகாசிக்கின்றன. அவனது வீடு சிறியது, மின்சாரம் இல்லை. சிம்னி விளக்கின் வெளிச்சத்தில படிச்சா. கல்விதான் இருளே இருந்து வெளிச்சம் என்று நம்பினான். காலணிகள் இல்லாமல பள்ளிக்கு சென்றான். நண்பர்கள் கேலி செய்தாலும் கவலைப்படவில்லை. தந்தை, சவால்கள் உன்ன செதுக்கும் என்று சொன்னார். பசி, வறுமை எல்லாம் அவனை வலிமையாக்கினான். சிம்னி விளக்கின் புகை முகத்தில் கரி பூசினாலும் மனதில லட்சிய நெருப்பு எரிந்தது. நட்சத்திரங்களை பார்த்து நானும் ஒரு நாள் பிரகாசிக்க வேண்டும் என்று கனவு கண்டா. வறுமை தடையா இல்லை, அது கனவுக்கு சக்தி. அவன் படித்தது புத்தகத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலும். ஒவ்வொரு இரவும் கனவுக்கு ஒரு படி அருகில். அந்த இருள் அவனுக்கு ஒளி கொடுத்தது. அவன் கனவு வானத்தில் பறக்க வேண்டும். அந்த ஆசை அவனை முன்னேற்றியது.
சிறுவன் வளர்ந்து தேசத்துக்காக வாழ வேண்டும் என்னும் முடிவு செய்தார். இந்திய இராணுவத்தில சேர்ந்தார். கடுமையான பயிற்சி, சவால்கள், ஆனால் அவன் புன்னகையுடன் எதிர்த்தா. தேசபக்தி அவனுக்கு சக்தி. சாதாரண சிப்பாயாக இல்லாமல் தலைவன உயர்ந்தா. போரில் வீரத்துக்காக பதக்கங்கள் பெற்றா. இராணுவம் அவனுக்கு ஒழுக்கம், நேரம், தோல்வியில் துவளாமல் மீண்டும் எழுவது ஆகியவற்றை கற்றுக் கொடுத்தது. எல்லையில் நாட்டை காத்தா. பல இரவுகள் தூங்காமல் நாட்டை பாதுகாத்தான். சேவை முடிந்ததும் புதிய அத்தியாயம் தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தான். இனி துப்பாக்கி அல்ல, வேறு வழியில மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என எண்ணம். இரண்டாவது இன்னிங்ஸ் முதல் இன்னிங்ஸை விட பெரியது. அந்த வீரன் வறுமைக்கு எதிராக போராட தயாரானான். அவனது தேசப்பற்று குறையவில்லை. புதிய கனவுடன் பயணம் தொடர்ந்தான். இராணுவத்தில் இருந்தபோதே அவனது மனதில் ஒரு பழைய கனவு மீண்டும் எழுந்தது. அந்த கனவு வானில பறக்கும் ஆசை. சிறுவயதில் வானத்தை பார்த்து நானும் ஒரு நாள் பறக்க வேண்டும் என்று நினைச்சது நினைவுக்கு வந்தது. ஹெலிகாப்டரில் பறக்கும் போது கீழே விரிந்த கிராமங்களை பார்த்து இங்கே உள்ள எத்தனை பேர் பறக்க ஆசைப்படுவார்கள் என்று யோசித்தா. அந்த கனவு எல்லோருக்கும் கிடைக்குமா என்ன கேள்வி மனதிலே எழுந்தது. விமானம் என்பது பணக்காரர்களுக்கே என்ன எண்ணம் பலரிடமும் இருந்தது. அதை மாற்ற வேண்டும் என்ன தீர்மானம் அவனுக்குள் வலுவடைந்தது. விமானம் என்பது எல்லோருக்கும் என்ன நம்பிக்கை உருவானது. ஓய்வு பெற்ற பிறகு சொந்த ஊருக்கு திரும்பி பட்டுப்புழு பண்ணை நடத்தினா. ஆனா அந்த வேலை மனதுக்கு நிறைவளிக்க இல்லை. அவன் உள்ளத்தில் எப்போதும் வானந்தான். பண்ணையில் இருந்தாலும் அவன் பார்வை எப்போதும் வானத்தை நோக்கி இருந்தது. வானில பறக்கும் விமானங்களை பார்த்து அந்த கனவு இன்னும் உயிரோடு இருப்பதை உணர்ந்தா. நண்பர்கள் இது முடியாது என்று சிரித்தார்கள். அவரது கனவை நம்பாமல் அது சாத்தியமில்லை என்று கூறினார்கள். ஆனா அவன் காதில் விமான இரைச்சல் மட்டுமே கேட்டது. அந்த இரைச்சல் தான் அவனுக்கு ஊக்கமளிச்சது. புத்தகங்கள் படிச்சு விமான நிறுவனங்களை ஆராய்ந்தா. விமானம் எப்படி செயல்படுகிறது, அதன் விலை எப்படி குறைக்கலாம் என்று ஆராய்ச்சி செய்தா. அவனது திட்டம் விமான டிக்கெட் விலையை குறைச்சு சாதாரண மக்களும் பறக்க வேண்டும், எல்லோருக்கும் அந்த அனுபவம் கிடைக்க வேண்டும் ஆசை. ரயில ஒரு தாய் மகள் விமானத்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட காட்சி அவனை தைச்சது. அந்த கணம் அவனது கனவை மேலும் வலுப்படுத்தியது. இவர்களையும் விமானத்திலே ஏற்ற வேண்டும் என்று அவன் மனத்துக்குள் உறுதியான சபதம் எடுத்தா. பணம், அதிகாரம் முக்கியமல்ல, கனவு, வைராக்கியம் தான் அவனது பலம். லட்சியம் பெரிது. முயற்சி தொடர்ந்தது. விமானம் எல்லாருக்கும் ஏன் நோக்கம். அந்த கனவு இந்தியர்களின் கனவு. அந்த கலருக்கு நிஜமாயில்லது.
கடின உழைப்பும் பல வருடங்களாக கனவு கண்டதும் ஏர் டெக்கான் என் விமான நிறுவனத்தை உருவாக்க வழிவகுத்தது. சிம்பிளி ஃப்ளை, பறப்பது எளிது என அவரது நம்பிக்கையை பிரதிபலித்தது. இந்தியாவின் சாதாரண மக்களுக்கு விமான பயணம் என்பது கனவாக இருந்த காலத்தில் அவர் அந்த கனவை நனவாக்க விரும்பினார். ஒரு ரூபாயில் விமான பயணம் என்ன அதிரடி அறிவிப்பு இந்தியாவையே உலுக்கியது. ஊடகங்கள், மக்கள் எல்லோரும் அதிசயத்தில் மூழ்கினர். இது சாத்தியமா என்று பலர் சந்தேகப்பட்டனர். கிராமங்கள விவசாயிகள், ஆசிரியர்கள், கூலி தொழிலாளிகள் யாரும் நம்பில்லை. ஆனா அவர் தைரியமா முன்னேறினார். ஹா, அந்த ஒரு ரூபாய் டிக்கெட் சாதாரண மக்களின் வாழ்க்கையை மாற்றியது. விவசாயி, ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், கூலி தொழிலாளிகள் எல்லோரும் விமானத்தில் பயணிக்க தொடங்கினார்கள். அவர் கனவுகள் வானில் பறந்தன. விமானத்தின் படியை தொட்டு கும்பிட்ட பெண்மணி, அது கோயில் போல. அந்த தருணம் விமானம் ஒரு சாதாரண போக்குவரத்து அல்ல, ஒரு புனித அனுபவம் என்பதை உணர்த்தியது. மக்களின் கண்ணீரில் அவன் கனவு நனவானது. அந்த மகிழ்ச்சி, அந்த நம்பிக்கை இந்தியாவின் புதிய வரலாற்றை எழுத ஆரம்பிச்சது. பத்திரிகையாளர்கள் இது எப்படி சாத்தியம் என ஆச்சரியத்துடன் கேட்டார்கள். அவர் சிரித்தபடி பதில் அளித்தார். ஒரு மனிதனின் கனவு இன்னொருவரின் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றார். அந்த வார்த்தைகள் அனைவருக்கும் ஊக்கமளித்தன. லாபம் அல்ல, மக்களின் மகிழ்ச்சி முக்கியம். விமான பயணம் என்பது எல்லோருக்கும் உரிமை என்றார். விமான நிறுவனம் ஒரு தொழில் அல்ல, சமூக புரட்சி. வானம் எல்லோருக்கும் திறந்தது. இந்தியாவின் எதிர்காலம் இப்போது வானில் பறக்குது. ஒரு ரூபாய் டிக்கெட் நம்பிக்கையின் சின்னம். மக்கள் அவனை ஹீரோவாக பார்த்தார்கள். அவன் தொடங்கியது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்னும் இந்தியாவின் வானில் பறக்கிறது. வெற்றி எளிதாக வரவில்லை. சவால்கள், நஷ்டம், விமானங்கள் காலியாக பறந்தன. கடன் கொடுத்தவள் அழுத்தம், நண்பர்கள் விலகினர். இது நடக்காது என விமர்சனங்கள். மனதில் உடைந்தாலும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய் என்ன நம்பிக்கை. இராணுவத்தில் கத்த பாடம், விழுவது தோல்வி அல்ல, கிட்டப்பது தான் தோல்வி. தவறுகளில் இருந்து பாடம் கற்றான். புதிய வழித்தடங்கள், செலவுகள் குறைப்பு, மக்களின் தேவைகளை புரிந்து கொண்டான். சிலர் உதவ முன்வந்தார்கள். தோல்வியே முடிவா அல்ல, வெற்றிக்கான படியா பார்த்தா. விமர்சனங்கள், கேலி அவை அவனை வலிமையாக்கியன. உன்னை நோக்கி வீசப்படும் கற்கள் உனக்கான கோட்டை என்ன மனப்பான்மை. மன உறுதி தோல்வியை வென்றது. மீண்டும் எழுந்தா. புதிய உத்வேகத்துடன் பயணம் தொடர்ந்தா. விடாமுயற்சி வெற்றி பெற்றது. மக்கள் விமான சேவையின் அருமையை உணர்ந்தார்கள்.
விமான நிலையங்கள் மக்கள் சுட்டா நிரம்பின. குழந்தைகள், வயதானவர்கள் எல்லோரும் விமானத்தில மகிழ்ந்தனர். விமானம் ஊர்களை மட்டும் அல்ல, இதயங்களையும் இணைத்தது. தூரத்தில் வேலை செய்யும் மகன் பெற்றோரை அடிக்கடி பார்க்க முடிந்தது. அவசர மருத்துவ உதவி கிடைத்தது. வாழ்க்கை மாறியது. புதிய நிறுவனங்கள் தொடங்க, போட்டி அதிகரிச்சு டிக்கெட் விலை குறைந்தது. சாதாரண மக்களுக்கு லாபம். விமான நிலை எல்லோருக்கும், வானம் இனி எல்லோருக்கும் சொந்தம். மக்களின் புன்னகை அவனது வெற்றி. அந்த சிறுவன் வீரன், சாதனையாளர். அவர் கேப்டன் ஜி ஆர் கோபிநாத். கிராமத்துல பிறந்து இராணுவத்தில சேவை செய்து கோடிக்கணக்கான மக்களின் கனவை நனவாக்கியார். அவரது வாழ்க்கை தோல்வி, வெற்றி, கண்ணீர், புன்னகை அனைத்தும் கொண்டது. ஏழ்மையை பலமாக்கின்றவர். நாம் முடிந்தால் நீங்களும் முடியும் என்று இளைஞர்களுக்கு சொல்வார். வெற்றி கதை மட்டுமல்ல, நம்பிக்கை தரும் கதை. பிறப்பு சம்பவம், இறப்பு சரித்திரம், அவர் வாழ்ந்த தத்துவம். ஏர் டெக்கான் அமைக்கப்பட்டாலும் அவர் விதைத்த விதை இன்னும் விருட்சமாக வளர்ந்துள்ளது. பணத்தை இழந்தாலும் மக்களின் மனதில இடம் பிடிச்சார். வெற்றி என்பது புதிய சிந்தனை உருவாக்குவது. Captain Gopinath ஒரு இயக்கம், ஒரு உத்வேகம். கனவு காணுங்கள், கடுமையா உழையுங்க. உங்களா முடியாதது எதுவும் இல்லை. Captain Gopinath கதையை கேட்டீங்க. உங்களுக்குள் ஒரு கனவு இருக்கிறதா? என்ன முடியுமா என்ன அல்ல, எப்படி முடிப்பது என்ன யோசியுங்க. உலகம் சிரித்தாலும் உங்க கனவை நம்புங்க. தோல்வி உங்க நண்பன், அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்க. கீழே விழுந்தா எழுந்து தூசிய தட்டி மீண்டும் ஓடுங்க. தடைகள் உங்க திறமையை காட்டும் வாய்ப்பு. ஒவ்வொரு சவாலையும் வாய்ப்பா பாருங்க. உங்கள் பின்னணி முக்கியமல்ல, மனதில வைராக்கியம் இருந்தா போதும். Captain Gopinath சிம்னி வழக்கில் படித்தவர். ஆனா கோடிக்கணக்கான மக்களுக்கு வெளிச்சம் கொடுத்தார். உழையுங்கள், உயரும் வரை உழையுங்க. வானம் யாருக்கும் சொந்தமல்ல, தன்னம்பிக்கை இருந்தால் பறக்கலாம். உங்கள் வெற்றி கதையை உலகம் கேட்க காத்திருக்குது.